கோடை வெப்பம் காரணமாக பயிர்களில் நீர் பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்புள்ள நிலையில் அதற்கு தேவையான அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களை பராமரிக்க வேண்டியதன் அவசியம் குறித்த வழிமுறைகளை விவசாயிகளுக்கு தமிழக வேளாண் துறை வெளியிட்டுள்ளது. தமிழகத்தில் BE, BTech உள்ளிட்ட பொறியியல் படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கைக்கு இணைய வழியில் மே 6ஆம் தேதி முதல் விண்ணப்பம் தொடங்கியுள்ளதாகவும், மேலும் பொறியியல் கலந்தாய்வுக்கான தரவரிசை பட்டியல் ஜூலை 10ஆம் தேதி வெளியிடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டவிரோத பண பரிவர்த்தனை வழக்கில் அமலாக்கத்துறையின் கைது நடவடிக்கைக்கு எதிராகவும் ஜாமீன் வழங்க கோரியும் தமிழக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தாக்கல் செய்த மனு மீதான விசாரணையை வரும் மே 15ஆம் தேதிக்கு உச்சநீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. தமிழகம் முழுவதும் 104 சிவில் நீதிபதிகள் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். இதற்கான உத்தரவை சென்னை உயர்நீதிமன்ற தலைமை பதிவாளர் ஜோதிராமன் பிறப்பித்துள்ளார். முல்லைப் பெரியாறு அணை பாதுகாப்பாக உள்ளது. கூடுதல் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்ள கேரளா உரிய அனுமதிகளை வழங்குவதற்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட வேண்டும். அணை பாதுகாப்புக்கு புதிய ஆய்வுக்குழு தேவையில்லை எனவும் கூறி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் விளக்க மனு தாக்கல் செய்துள்ளது. கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் தடையில்லா மின்சாரம் வழங்க வேண்டும் என்று மின் வாரியத்திற்கு தலைமை செயலர் சிவ்தாஸ் மீனா உத்தரவிட்டுள்ளார். தேர்தல் விதிமுறைகளை மீறி பிரதமர் மோடி பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருவதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியுள்ளார். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் கூறாததையெல்லாம் பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் அமித்ஷா, ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் இட்டுக்கட்டி திரித்து பேசி வருகின்றனர் என்றும், பட்டியலின பழங்குடியின பிற்படுத்தப்பட்டோருக்கு ஒதுக்கப்பட்ட இடஒதுக்கீட்டை சிறுபான்மையினருக்கு வழங்கப் போவதாக காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் எங்கேயும் குறிப்பிடவில்லை என்றும், அரசமைப்பு சட்டத்தின் மூலம் இத்தகைய இடஒதுக்கீடுகளை வழங்கிய காங்கிரஸ் கட்சி இதனை பறிக்கப் போவதாக அபாண்டமாக கூறி வகுப்புவாத அரசியல் மூலம் மத நல்லிணக்கத்தை சீர்குலைத்து வருகின்றனர் என்றும், இதன் மூலம் பிரதமர் மோடி தேர்தல் நடத்தை விதிமுறைகளை அப்பட்டமாக தொடர்ந்து மீறி வருகிறார் என்றும் செல்வ பெருந்தகை கூறியுள்ளார். +2 தேர்வில் தேர்ச்சி அடையாத மாணவர்களுக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மனநல ஆலோசனைகளும் வழிகாட்டுதல்களும் வழங்கப்பட்டு வருகின்றன. அதன்படி உளவியல் ரீதியான ஆலோசனைகள் தேவைப்படும் மாணவர்கள் 104 மற்றும் 14416 ஆகிய உதவி எண்களை தொடர்பு கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
அரசு பாலிடெக்னிக் கல்லூரிகளில் நேரடியாக இரண்டாம் ஆண்டில் சேர்க்கை பெறுவதற்கு +2 முடித்தவர்கள் இணைய வழியில் விண்ணப்பிக்கலாம் என்று தொழில்நுட்ப கல்வித்துறை அறிவித்துள்ளது. இணையதளத்தில் மே 20ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க வேண்டும் என்றும் பதிவு கட்டணம் 150 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த கட்டணத்தை டெபிட், கிரெடிட் அட்டை, இணைய பரிவர்த்தனை மூலமாக செலுத்தலாம். SC, ST வகுப்பினர் பதிவு கட்டணம் ஏதும் செலுத்த தேவையில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் வட மாவட்டங்களில் மாணவர்களின் தேர்ச்சி விகிதத்தை உயர்த்த தமிழக அரசு சிறப்பு திட்டங்களை வகுத்து செயல்படுத்த வேண்டும் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கூறியுள்ளார். நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அரசு பள்ளியில் உடன் படித்த சிலரால் ஜாதிய ரீதியான தாக்குதலுக்கு உள்ளான மாணவர் சின்னதுரை +2 பொதுத் தேர்வில் 469 மதிப்பெண்கள் பெற்ற நிலையில் அவரது உயர்கல்விக்கு உதவுவதாக பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார். திமுகவை விமர்சிப்பவர்கள் கைது செய்யப்படுவதற்கு பாஜக தேசிய மகளிரணி தலைவர் வானதி சீனிவாசன் கண்டனம் தெரிவித்துள்ளார். திமுக அரசு பொறுப்பேற்றது முதல் முதலமைச்சர் stalin, அவரது மகன் அமைச்சர் உதயநிதியின் செயல்பாடுகளையும் விமர்சித்து சமூக ஊடகங்களில் பதிவிடுபவர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். திமுக அரசின் அடக்குமுறைகள், ஜனநாயக விரோத செயல்பாடுகளை கண்டித்து சமூக ஊடகங்களில் பதிவிட்ட பாஜக நிர்வாகிகள், தொண்டர்கள் ஏராளமானோர் கடந்த 3 ஆண்டுகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சவுக்கு சங்கர் திமுகவை விட பாஜகவை கடுமையாக விமர்சிப்பவர். ஆனால் சவுக்கு சங்கர் திமுகவை கடுமையாக விமர்சிக்க தொடங்கியதும் கைது செய்யப்பட்டுள்ளார். பெண் காவலர்களை அவதூறாக பேசியதற்காக அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை கூறியுள்ளது. சமூக ஊடகங்களில் பெண்களை, குறிப்பாக அரசியலில் இருக்கும் பெண்களை அவதூறாக பேசுவது தொடர்ச்சியாக நடந்து வருகிறது. அது குறித்து காவல்துறையில் புகாரளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படுவதில்லை. அரசை விமர்சிப்பவர்களை கைது செய்யும் திமுக அரசின் அடக்குமுறை கண்டனத்திற்கு உரியது என்றும் வானதி சீனிவாசன் MLA தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் இண்டி கூட்டணி வெற்றி பெற்றால் நாட்டில் காட்டாட்சி நிலவும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். மக்களவைத் தேர்தலில் இண்டி கூட்டணி வெற்றி பெற்றால் அந்த கூட்டணியில் உள்ள காங்கிரஸ் MP ராகுல் காந்தி, தேசியவாத காங்கிரஸ் கட்சி தலைவர் சரத்பவார், மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி, தமிழக முதலமைச்சர் மு.க. stalin, சிவசேனை உத்தவ் பிரிவு தலைவர் உத்தவ் தாக்கரே ஆகியோரில் பிரதமராக யார் தேர்வு செய்யப்படுவார் என்றும் அமித்ஷா பேசியுள்ளார். ஊழல்வாதிகளிடமிருந்து விசாரணை அமைப்புகளால் பறிமுதல் செய்யப்படும் பணத்தை ஏழைகளுக்கு திருப்பித் தருவது குறித்து சட்ட ஆலோசனை நடத்தி வருவதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஈரானில் இருந்து கேரளத்தின் கோழிக்கோடு மாவட்ட கடற்பகுதிக்குள் சட்டவிரோதமாக நுழைந்த மீன்பிடி படகை தடுத்து நிறுத்திய இந்திய கடலோர காவல் படையினர் அதில் இருந்த 6 தமிழக மீனவர்களை கைது செய்து கொச்சிக்கு கொண்டு வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஈரானில் இருந்து அவர்கள் மீன்பிடி படகில் இந்தியாவிற்கு தப்பி வந்ததாக 6 தமிழர்கள் தெரிவித்துள்ளனர்.